Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பெற்ற நன்மைகள் எதற்கு? இன்றைய தியான வசனம் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். தியானம். சமஸ்த இஸ்ரவேலின் ராஜ்யபாரம் தாவீதின் குமாரனாகிய சாலோமனிடத்திற்கு கொடுக்கப்பட்ட போது அவன் போக்குவரவு அறியாத சிறுபிள்ளையாயிருக்கிறேன். ஏராளத்தினால் எண்ணிக்கைக்கு அடங்காததும் இலக்கத்திற்கு உட்படாததுமான திரளான ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று வேண்டுதல் செய்தான். அந்த விண்ணப்பம் கர்த்தருடைய பார்வையிலே பிரியமாக இருந்தது. ஆதலால் கர்த்தர் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தை கேட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தைகளின்படி செய்தேன். ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை. இதுவுமின்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை என்று அவனை ஆசீர்வதித்தார். அதனால் அவன் அந்நிய தேவர்களை வழிபடும் ஸ்திரீகளை தனக்கு மனைவிகளாக ஏற்படுத்தி கொண்டது தேவன் அனுமதித்த காரியமா? முன்னூறு மனைவிகளையும் எழுநூறு மறுமணவாட்டிகளையும் தனக்கென ஏற்படுத்தி கொண்டது தேவனுடைய ஆசீர்வாதம் என்று கூற முடியுமோ? இல்லை. தேவ ஆசீர்வாதமானது தேவனுடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் உட்பட்டதாகவே இருக்கும். அவர் தமது வார்த்தைக்கு விரோதமாக எதையும் செய்பவர் அல்லர். அதுபோலவே நாம் வேண்டிக் கொண்ட பிரகாரம் தேவன் எங்களுக்கு பொருளாதார விருத்தியை கொடுத்திருக்கின்றார் என்று ஒரு விசுவாசி சாட்சியாக கூறிக்கொண்டான். அதனால் அவன் தனக்கு கிடைத்த பொருளாதாரத்தை தன் இஷ்டப்படி தன் ஆசைகளை நிறைவேற்றும்படி செலவு செய்து கொண்டு அதை தேவன் செய்தார் என்று கூற முடியாது. தேவனுடைய ஆசீர்வாதம் நம் ஆசை இச்சைகளை நிறைவேற்றும்படி கொடுக்கப்படுவதில்லை. தேவனானவர் நமக்கு நன்மைகளை ஈந்திருந்தால் அவைகளை நன்மைக்கு ஏதுவாக பயன்படுத்த வேண்டும். ஜெபம் செய்வோம். நன்மையினால் என் வாயை திருப்தியாக்குகின்ற தேவனே, என் ஆத்துமா எப்போதும் உம்மை வாஞ்சித்து உமக்கு நன்றியறிதல் உள்ளவர்களாக இருக்கும்படி உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம்.